தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. Herbocure நிறுவனத்திலிருந்து மருத்துவர். இப்போ நம்ம பார்க்க போகிற ஆடியோ வீடியோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சித்த உணவு, அதாவது சித்த மருந்து, இதை பற்றி யூடியூப் வாயிலாக தெரிஞ்சு கொண்டு தங்களுடைய குறைபாடுகளை எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்லுவோம். அவங்க அனுப்புவாங்க. அதுக்கு என்ன மருந்து, அதற்கான மருந்துகள், வேலைகள், எத்தனை வேளைகள் சாப்பிடணும், எவ்வளோ மாதங்கள் சாப்பிடணும், எத்தனை வாரங்கள் சாப்பிடணும், அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு நம்ம சொல்லுவோம். அவங்களும் அதை வந்து கூகுள் பே ஃபோன்பேல போடுவாங்க, அட்ரஸ் கொடுப்பாங்க, அனுப்பி வைப்போம். மருந்துகளை வாங்கி அவங்களுடைய பயன்பாடுகளை குறித்து வாட்ஸ்அப்பில் சொல்லுவாங்க. சந்தேகங்கள் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் சொல்லுவாங்க. நம்ம அதை வந்து தீர்த்து கொடுப்போம். நோயும் அவங்க குறைபாடுகளும் முற்றிலும் நீக்கப்படும். இதில் பார்த்தீங்கன்னா பெருவாரியான மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூடியூப்ல உள்ள பல வைத்தியர்களையும் மருத்துவர்களையும் அணுகி தங்களுடைய சந்தேகங்களை மட்டுமே கேட்டுட்டு அதுலேயே அவங்க குறைபாடு தீந்துரும் அப்படின்னு நம்புறாங்க. தன்னுடைய குறைபாடுக்கு மருத்துவத்தை பத்தி என்ன செய்யலான்னு கேட்கறதுல எப்படி அவருடைய குறைபாடு குறையும், அது நிறைய பேருக்கு தெரியுது இல்லை. குறிப்பா நல்லா படிச்சவங்க கூட அதை தான் பண்றாங்க. இப்போ ஓரளவுக்கு விவரங்கள் இல்லை, படிப்பறிவுகள் கம்மியா இருக்கு, கிராமத்துல இருக்காங்க, இல்ல அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவங்க அது மாதிரி கேட்டுட்டாங்கன்னா கூட பரவாயில்லை, மன்னிச்சு விட்டுறலாம். எல்லா விஷயங்களும் நல்லா தெரிஞ்சு சிட்டியில் இருக்கப்பட்ட நல்லா படிச்ச அறிவாளிகள் தான் அது மாதிரிலாம் கேட்பாங்க. பல மருத்துவர்கிட்ட ரேட்டு கேட்கறது, பல மருத்துவர்கிட்ட சந்தேகங்கள் கேட்கறது, இதுலயே பாத்தீங்கன்னா பல மாதங்களும் வருடங்களும் ஓடிக்கிட்டு இருக்கப்பட்ட ஆட்கள்லாம் இருக்காங்க. எதை வச்சு சொல்றோம் அப்படின்னா, இப்ப இந்த வருஷம் ஒருத்தர் வாட்ஸ்அப்ல வந்து நமக்கு கேட்கிறான்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அவர் வாங்கல, ஏதோ அவர்கிட்ட வந்து பணம் இருக்கா இல்லையா நமக்கு தெரியாது, நம்ம அதை அவங்ககிட்ட கேட்க போறது இல்லை. அவர் டீட்டெயில் கேட்கிறா, நம்ம சொல்றோம், விருப்பப்பட்டவங்க வாங்குறாங்க, நம்ம யாரையும் கம்பல் பண்றது இல்லை, மற்ற நிறுவனங்களை மாதிரி நம்ம ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்றது இல்லை, வாங்கலையா வாங்கலையான்னு கேட்கறது இல்லை, அதோட விட்டுருவோம். சில குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதே குறைபாடை சொல்லி அதே நேயர் வந்து அதே குறைபாடு உள்ளவர் எங்களுடைய அதே வாட்ஸ்அப் நம்பர்ல வந்து அழகா தெளிவாக கேட்கும்போது நாங்களே சொல்லுவோம், சார் இந்த குறைபாடை தானே ரெண்டு வருஷத்துக்கு முன்னால சொன்னீங்க, நாலு வருஷத்துக்கு முன்னால சொன்னீங்க, மறுபடியும் அதே குறைபாடு அப்படியே சொல்லிங்க, இன்னை வரைக்கும் அந்த குறைபாடு தான் வாழ்றீங்களா, ஏற்கனவே வாங்கல இப்ப மட்டும் நீங்க வாங்குறீங்களா அப்படின்னு நம்ம கேட்போம்.
ஆனா அவங்க வந்து அதுக்கப்புறம் வாங்க போறது இல்லை. அவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாலு வருஷத்துக்கு முன்னால் நம்ம சொல்லும் போது இவர் என்ன பதில் சொன்னாரு, இப்போ நம்ம கேட்கும் போது அவருக்கு இவர் என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி அவங்க குறைபாடோட தான் அவங்க வாழ்றாங்க. அவங்க குறைபாடை கடைசி வரைக்கும் தீர்க்க போறது இல்லை. ஏன் அப்படின்னா அமௌண்ட் வந்து ஒரு விஷயமே இல்லைங்க. ஏன்னா நம்ம வந்து குறைபாடு சொல்றவங்களுக்கு மருந்து எவ்வளோன்னு சொல்லும்போது ஒரு காலத்துல வந்து ஒவ்வொரு குறைபாடுக்கும் ஒரு ரேட் எல்லாம் வச்சிருந்தோம். இப்பெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இதனால பல ஏழைகள் கஷ்டப்படக்கூடாது, பல குறைபாடோட வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உங்களால என்ன அமௌண்ட் முடியுமோ அதை சொல்லுங்க, அதுக்குள்ள மூலிகை போட்டு மருந்து ரெடி பண்ணி கொடுத்துட்றோம், நீங்க சாப்பிடுங்க. குறைபாடு அதிகமா இருந்தா நீங்க அதிக நாட்கள் சாப்பிட வேண்டியிருக்கும் குறைவான மருந்துகள் வாங்கும் போது. இல்ல குறைபாடுக்கு தகுந்த மருந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த குறைபாடு முற்றிலும் உடனே தீர்க்கான வாய்ப்புகள் இருக்கு. ரூபாய்க்கு தகுந்த மாதிரி மருந்துகள் வாங்கலாம், குறைபாடுக்கு தகுந்த மாதிரி மருந்து வாங்கலாம். நீங்க என்ன சொல்றீங்களோ உங்களுடைய ஆசை ஆசைக்கேற்ப விருப்பத்திற்கேற்ப நாங்க செய்து தர்றது தான் எங்களுடைய மருத்துவருடைய வைத்தியருடைய கடமை அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். இப்போ இப்போ வந்து பணம் வந்து ஒரு தடையா இருக்கக்கூடாதுங்கிறக்காக தான் பண்றோம். பணம் ஒரு தடையும் இல்லை. எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மருத்துவமனைக்கு போகும்போது எக்ஸ்ரே, ஸ்கேன், இசிஜி எத்தனையோ விஷயங்கள் வந்து பண்ணும்போது உங்களுக்கு சடனா ஒரு இரு மணி நேரத்துல பல லட்சங்களையும் உங்களால புரட்ட முடியுது, ஆயிரங்களையும் புரட்ட முடியுது, எல்லாமே முடியுது இல்லையா? ஆனா அதிக நாட்கள் குறைபாடு உள்ள உங்களுடைய குறைபாடை தீர்க்கிறதுக்கு வெளியே தெரியாத குறைபாடுனால இதுக்கு நேரங்காலம் நீங்க தாழ்த்துறீங்க, பண விஷயத்துல ரொம்ப கஞ்சத்தனம் பண்றீங்க, வாங்கி சாப்பிட்றதுக்காக நீங்க முயற்சி பண்றது இல்ல, பல வைத்தியர்களை தேடுறீங்க, சர்ச் பண்ணி எல்லார்ட்டையும் உங்களுடைய குறைபாடை சொல்லி பகிர்ந்து அதுக்கான மருத்துவத்தை கேட்குறீங்க. ஆனா கடைசி வரைக்கும் மருந்து எந்த வைத்தியர்கிட்டையும் வாங்குறது இல்லை. இந்த குறைபாடோட வாழ்ந்தா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைச்சு வாழ்ற நீங்க ஒரு காலத்துல அந்த குறைபாடை தீர்க்க முடியாம கஷ்டப்பட்டு பல லட்சங்கள் செலவழிச்சாலும் அது உங்க உடம்புல இருந்து தீர்க்க முடியாதுன்னு வரும்போது தான் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அந்த நேரத்துல நீங்க வந்து கிளைமேக்ஸ் வந்திருப்பீங்க, ஒன்னு ஒண்ணுமே செய்ய முடியாது. அதனால குறைபாடு உள்ளவங்க தயவு செய்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு எது முடியுமோ அந்த காசை கொடுத்து அதுக்கான வைத்தியர்களை தேர்ந்தெடுத்து குறைபாடை தீர்க்கிறதுக்கு மருந்து சாப்பிடுங்க. ஏன் அப்படின்னா கம்மியான ரேட்ல கிடைக்குங்கிறதுக்காக எத்தனையோ மருந்துகளை வாங்கி ஏமாந்து குறைபாடு தீர்க்க முடியாம எத்தனை பேர் எங்களுடைய வாட்ஸ்அப்ல எங்கள்கிட்ட பேசி அனுப்புறீங்க, சார் நான் பல மருத்துவர்கிட்ட வாங்கிட்டேன், உடனே நாங்க கேட்டுருவோம் நீங்க எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கினீங்க மருந்து சொல்லும் போது அவங்க சொன்ன ரேட்டை வச்சே தெரியும் இந்த குறைபாடை இந்த ரேட்ல தீர்க்கவே முடியாது அப்படின்னு. ஆணை பசிக்கு கொள்ளு தீனியா அப்படிங்கிற மாதிரி உங்க குறைபாடுக்கு என்ன உண்டோ அதை நீங்க கண்டிப்பா பண்ணியே ஆகணும்.
குறைபாடை பெருசா வச்சுட்டு அமௌண்ட் கம்மியான மருந்துகள் நீங்க வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அது எப்படி முடியும்? பசிச்சவன் பத்து இட்லி சாப்பிடணும் அப்படின்னா ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு எனக்கு வயிறு நிறைஞ்சிடணும் அப்படின்னு நீங்க ஹோட்டல்காரனை பார்த்து கேட்க முடியுமா? இல்லை என்கிட்ட காசு கம்மியா இருக்குங்க அதனால எனக்கு ரெண்டு இட்லி போதுங்க எனக்கு வயிறு நிறைஞ்சிடணும் நீங்க கேட்க முடியுமா? உங்க குறைபாடை தெரிஞ்சு அதை தீர்க்கிறதுக்கு என்ன உண்டோ அதை ஸ்டெப் எடுங்க. தயவு செய்து மருத்துவர்கிட்ட பேரம் பேசாதீங்க. உங்க குறைபாடை தீர்க்கிறதுக்கு எப்படி முடியும் அப்படிங்கிற அறிவுரை கேளுங்க. கண்டிப்பா தீர்க்க முடியுமான்னு கேளுங்க, தீர்த்து தாங்கன்னு கேளுங்க. வைத்தியர்கிட்ட மன்றாடுங்க, போராடுங்க, குறைபாடை தீர்க்கிறதுக்காக முயற்சி எடுங்க. கண்டிப்பாக உங்க குறைபாடுகள் தீரும். வைத்தியர்கள் ஒருத்தர் நினைச்சா கண்டிப்பா யாருடைய குறைபாடையும் தீர்க்க முடியும். ஏன்னா பெரும்பாலான வைத்தியர்கள் வந்து பணத்துக்காக வைத்தியம் செய்யறது இல்லை. தன்னுடைய வாங்குற மூலிகையாகவும் அதை பக்குவப்படுத்துறதும் அதை புடம் போடுறதுக்கும் அதற்காக செய்யறதுக்கான நேர காலங்கள் எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அதுல கஷ்டங்கள். அதுக்குத்தான் உங்கள்கிட்ட வந்து பைசா கேட்பாங்களே தவிர, காசு கேட்பாங்களே தவிர, உங்க காசு எடுத்து அவங்க மாட மாளிகை கட்ட போறது இல்லை. அது எந்த வைத்தியரும் செய்ய மாட்டாங்க. கண்டிப்பா உங்க குறைபாடை தீர்க்கிறது தான் அவருடைய முழு கவனம் இருக்கும். அதே நேரத்தில் அவருக்கும் ஃபேமிலி இருக்கு, அவருக்கும் கஷ்ட காலங்கள் இருக்கு, அவருக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குங்கிறதுக்காக அதற்கான சில விஷயங்கள் நீங்க கொடுத்து வாங்கி தான் ஆகணும். அதை வைத்தியரை வேற மாதிரி பாக்குறீங்க, வசதியான மருத்துவரை வேற மாதிரி பாக்குறீங்க, ஏழை வைத்தியரை வேற மாதிரி பாக்குறீங்க. இந்த சமுதாயம் அவங்களை பார்க்குற பார்வையே வேற மாதிரி இருக்கு. லேபிள் இல்லாம குப்பில் அடைச்சி தரப்பட்ட மருந்துகளுக்கும் ஆயிலுக்கும் நீங்க வந்து மதிப்பு கொடுக்கறதே இல்லை. அதெல்லாம் கை மருந்துகள், பாரம்பரிய வைத்தியர்கள் செய்யப்பட்டது. அதுல எல்லாம் கஷ்டங்கள் எங்களுக்கு அதிகம். ஏன்னா நாங்க எந்த வித இயந்திரங்களை வச்சு செய்யறது இல்லை. கைப்பக்குவம்னு ஒன்று இருக்கு இல்லையா மருத்துவர்களுக்கு, அது கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். இது உங்க நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் பட்டன் அமைக்கி உங்களுடைய குறைபாடுகளை முற்றிலும் தீர்க்கிறதுக்கு உடனடியாக காலம் தாழ்த்தாம நீங்க கேட்டு பயனடைங்கன்னு சொல்லி இந்த ஆடியோ வீடியோ முடிக்கிறேன். இன்னொரு ஆடியோ வீடியோல கண்டிப்பா நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.